Kovai கோ குப்புசாமி நாயுடு நினைவு மருத்துவமனையில் புற்றுநோயிலிருந்து மீண்டவர்களின் விழா இன்று அனுசரிக்கப்பட்டது. ஜி.கே.என்.எம் மருத்துவமனையில் புற்றுநோய் சிகிச்சையில் வெற்றிகரமாக குணமடைந்த 100க்கும் மேற்பட்டோர் நம்பிக்கையின் ஒளி என்ற தலைப்பில் புற்றுநோய் என்பது முடிவல்ல, நம்பிக்கையுடன் அதை வெல்லலாம் என்ற உண்மையை பிரதிபலிக்கும் விதமாக தீபங்கள் ஏற்றி தங்கள் பயணத்தையும் சாதனைகளையும் பகிர்ந்தனர். அவர்களுடன் சிகிச்சை அளித்த மருத்துவர்கள், நன்கொடையாளர்கள், ஆலோசகர்கள் ஆகியோரும் தீபங்கள் ஏற்றி புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சரியான சிகிச்சை மூலம் மீட்புக்கான நம்பிக்கையை வெளிப்படுத்தினர். நிகழ்ச்சியை ஜி.கே.என்.எம் மருத்துவமனையின் மருத்துவ இயக்குநர் டாக்டர் சந்தோஷ் துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து மாற்று மருத்துவ நிபுணர்கள் டாக்டர் பாபு, டாக்டர் சுப்பிரமணிய மூர்த்தி மற்றும் டாக்டர் பிரியதர்ஷினி அவர்கள் யோகா, மூச்சு பயிற்சி மற்றும் லாஃபிங் தெரபி பயிற்சிகள் வழங்கினார். புற்றுநோய் ஒரு நிறுத்தமல்ல, ஒரு காற்புள்ளி. சரியான மருத்துவ பரிசோதனை மற்றும் சிறப்பு சிகிச்சையின் மூலம் அனைத்தும் சாத்தியமே.
ஸோ குப்புசாமி நாயுடு மருத்துவமனையில் VNCC cancer centre so many இயர்ஸாக ஒர்க் பண்ணிகிட்ருக்குறோம் இந்த கேன்சர் டிபார்ட்மெண்ட்டில். ஜூன் 7 வந்து கேன்சர் சர்வைவர்ஸ் டே அப்படின்னு செலிப்ரேட் பண்ணுறோம். ஏன்னா இப்போ வந்து கேன்சரோட டயக்னோசிஸ் ஜாஸ்தியாக இருக்குது, அதோட ட்ரீட்மெண்ட் நிறைய இருந்தாலுமே ட்ரீட்மெண்ட் வந்துட்டு ஈஸியாக ஏர்லியாக டயக்னோஸ் பண்ணி ஒழுங்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டா ஸோ கேன்சரை குணப்படுத்த முடியும். ஆனால் இந்த ஜேர்னி வந்து கேன்சர் சர்வைவர்ஸ்க்கு ஈஸி கிடையாது. அவங்க ஃபேமிலி சப்போர்ட் வேணும். ரொம்ப முக்கியமாக நம்ம சொசைட்டியோட சப்போர்ட் வந்து ரொம்பவே தேவைப்படுது. ஏன்னா அந்த அவங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதும் சரி, அதனால இருக்கிற ஃபைனான்ஷியல் பேர்டன்ஸ் இது எல்லாமே வந்து ஹெல்ப் பண்ண டோனர்ஸும் தேவை. எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் வந்து கவுன்சிலர்ஸ், சோஷியல் சப்போர்ட் இந்த மாதிரி நிறைய பண்ணிட்டு வரோம். இந்த வருஷத்துக்கான தீம் வந்து செலிப்ரேட் லைஃப். ஸோ நம்ம அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும். ஸோ புற்றுநோய் சர்வைவர்ஸ் அவங்களோட ஜேர்னி எவ்வளோ டிஃபிகல்ட்டாக இருக்குது அப்படின்ற அவேர்னஸ் க்ரியேட் பண்ணிவிட்டு நம்ம எவ்வளோ இந்த இருக்கிற லைஃப்பை நம்ம எவ்வளோ செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்றது தான் இந்த இயரோட தீம். ஸோ எங்கள் ஹாஸ்பிட்டலில் இன்னைக்கு நாங்கள் வந்து கேன்சர் சர்வைவர்ஸ் டேவாக செலிப்ரேட் பண்ணுறோம். டேயில் குழந்தைங்க இருக்கிறாங்க, அடல்ட்ஸ் இருக்கிறாங்க, எல்லாருமே சேர்ந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இதோட நோக்கம் என்னன்னா, நாங்கள் டாக்டர்ஸ் எவ்வளோ சொன்னாலுமே ஸோ புற்றுநோயிலிருந்து வென்றவர்கள் அவங்க கதையை சொல்லும் பொழுது மற்றவங்களுக்கு ஒரு ஊக்கம் இருக்குது, ஒரு கான்ஃபிடென்ஸ் வருது. இதையொற்றி தான் ஆக்சுவலாக எங்களுக்கு சர்வைவர் கிளினிக்ஸே வச்சுருக்கிறோம். Cervical cancer support group, breast cancer support group அப்படின்றது இந்த சர்வைவர்ஸுக்கான சப்போர்ட் கொடுக்குற மாதிரி இந்த கிளினிக்ஸுமே ஹாஸ்பிட்டலில் நடந்து வரும். லேம்ப்பை வந்து யூஸ்வலாகவே எல்லா சர்வைவர்ஸும் ஏற்ற சொல்லுவோம். இந்த லேம்ப் லைட்டிங் வந்து ஒரு நம்பிக்கைக்கு ஒரு ஒளி, அதன் சார்பாக அதை ஒரு சிம்பிளாக பண்ணி இந்த ப்ரோக்ராமை, இந்த லேம்ப் லைட்டிங் எல்லா சர்வைவர்ஸ் இன்க்ளூடிங் சில்ட்ரன் இந்த மாதிரி லேம்பை லைட் பண்ணி இந்த ப்ரோக்ராமை ஆரம்பிக்கிறோம்.